சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு ரகரோகரா. தமிழர் திருநாள் இந்த உலகத்தில் பார்த்துட்டேன்னா நம்மளுடைய கல்ச்சர், இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய கல்ச்சர் என்னன்னா அக்ரிகல்ச்சர் தான். நம்மளுடைய நாட்டின் முதுகெலும்பு என்ன அப்படின்னா நிறைய பேர் நிறைய விஷயத்தை சொல்லுவா. ஆனால் விவசாயம், இந்த விவசாய பெருமக்களுக்கு விவசாயிகளை நாம் கொண்டாடக்கூடிய தினம், விவசாயி இயற்கையோட சேர்ந்து வழிபடக்கூடிய அற்புதமான தினம் இந்த பொங்கல் திருநாட்கள். அதில் இன்றைய தினத்தில் பார்த்துட்டேன்னா பிரதான தினம் போகி. இந்த போகி அப்படின்னு சொல்லும் பொழுதே நமக்கு தெரியுது, பழசை கழிச்சு புதுசை கொண்டு வர்றது. பழசுன்னா என்ன? கழிவுன்னு சொன்னாலே பழசு தான். சில பேர் இந்த வஸ்திரத்தை கொண்டு போய் எரிக்கிறான், அதுதான் பழசு. அப்படி கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆணவம், கர்மம், மாயை, துன்பங்கள், என்னென்ன விஷயங்கள்லாம் நமக்கு படுத்தி எடுத்ததோ அதெல்லாம் கழிச்சு விடணும். புதுசு என்ன பெருகணும்? பக்தி, ஞானம், நன்மை, நல்ல விஷயங்கள் இறைவனுடைய அனுகிரகத்தில் பெறணும். அப்பேற்பட்ட இந்த அற்புதமான நாள் தான் போகி. பழசு போய் புதுசு வர்றதுக்குண்டான அற்புதமானது. உத்தராயண புண்ணிய காலத்தில் எல்லாமே நல்லது தான் நடக்கும் அப்படின்னு பகவான்கிட்ட வேண்டிண்டு வணங்கக்கூடிய அற்புதமான திருநாள் தான் போகின்னு சொல்லக்கூடியவா. ஆக இன்றைய தினத்தில் நம்மளுடைய தோஷங்கள்லாம் எதில் சேரும் அப்படின்னா வஸ்திரேன, வஸ்திரத்தில் சேரும். அதனால தான் வஸ்திரத்தை கொண்டு போய் போடுற வழக்கங்கள் உண்டு. அந்த பழக்கங்கள் அந்த ஆதி காலத்திலேருந்து வச்சுன்னு இருப்பா. அப்போ சார் இது இல்லாத வாழ்க்கை 4 பேர் கொடுத்தா சௌரியமாகுமே. எப்பவுமே கந்த துணின்னு சொல்லுவா, கிழிஞ்ச துணி யாருக்கும் கொடுக்கப்படாதான். புதுசாக வாங்கி கொடுக்கலாம், தப்பு கிடையாது. துணியில் நல்லது கெட்டது அப்படிங்கிறது நிறைஞ்சிருக்கும்னு சொல்லுவாள். இன்றைக்கி பார்த்துட்டேன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய எத்தனையோ வைரஸ் வந்துட்டு இருக்கக்கூடிய காலத்தில் சொல்லுவாள், இவா போட்ட துணி உடம்பு சரியில்லைன்னா அந்த துணியை வந்து அவளுக்கு கொடுக்காதீங்க. இதெல்லாம் அந்த காலத்திலே சொல்லியிருக்கிற வழக்கங்கள் இருக்கு இல்லையா? ஆக இந்த போகி பழையது கழிதலும் புதியது பிறத்தலும் உண்டான அற்புதமான திருநாள் இது போகி பண்டிகையாம். நல்லதே நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் அன்பகலாத மக்களும் வஞ்சமில்லா உழைப்பும் உழைப்புக்கேற்ற ஊதியம் இடைவிடாத முயற்சி இணையில்லாத புகழ் நீண்ட ஆயுளும் தந்து பல்லாண்டு பல்லாண்டு இறைவன் வாழ அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷையர்.
ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த சேனல் மூலமா நாங்க கொடுக்கிற பயனுள்ள தகவல்கள் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்.